بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: والله يرزق من يشاء بغير حساب. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் படைத்த படைப்பினங்களுக்கு ரிஸ்க் வழங்கக்கூடிய விஷயத்தை பற்றி, அதனுடைய நுட்பத்தை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கு அவன் ரிசுக்கு வழங்கக்கூடிய அந்த நுட்பத்தை மட்டும் ஒரு மனிதன் அறிந்து கொண்டானேயானால் அல்லாஹ்விற்கு துரோகம் செய்யக்கூடிய, அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யக்கூடிய மனம் கொஞ்சம் கூட அவனுக்கு அவனிடத்திலே வராது. காரணம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் படைப்பினங்களுக்கு ரிசுக்கு வழங்கக்கூடிய அந்த விதம் இருக்கிறதே ஆச்சரியகரமானது. உலகத்திலே படைப்பினங்களுக்கு ரிசுக்கு வழங்கக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறான். ரிசுக்கு வழங்கக்கூடிய பொறுப்பை வேறு யாரிடத்திலேயும் அல்லாஹ் வழங்கவில்லை. அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிற பொழுது, வமாமின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் அவற்றுக்கான ரிசுக்கை நாமே பொறுப்பேற்று இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிசுக்கினுடைய அது வரக்கூடிய வழிகளை, அந்த ரிசுக்கு வழங்கக்கூடிய நுட்பத்தை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுவான். ஒவ்வொரு அடியானுக்கும் ஒவ்வொரு அடியானுக்கும் வானத்திலே இருக்கக்கூடிய இரண்டு பாதைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமதி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஷரீஃபிலே இடம்பெறக்கூடிய விஷயம். ஒவ்வொரு அடியானுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வானத்திலே இருக்கக்கூடிய இரண்டு வாசல்களுக்கும் அந்த அடியானுக்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன தொடர்பு தெரியுமா? ஒரு வாசலின் வழியாக அந்த அடியானுடைய பாவமான நன்மையான காரியங்கள் அல்லாஹ்விடத்திலே போய்கொண்டே இருக்கும். இன்னொரு வாசலின் வழியாக அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த அடியானுக்கு ரிஸ்க் இறங்கி கொண்டே இருக்கும். இந்த இரண்டு வாசல்களோடு ஒவ்வொரு அடியானும் தொடர்பிலே இருக்கிறான் என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாசலின் வழியாக நன்மைகள் பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மேலே ஏறிக்கொண்டிருக்கும். இன்னொரு வாசலின் வழியாக ரிசுக்கு என்பது அந்த அடியானுக்கு உரிய ரிசுக்கு என்பது அந்த வாசலின் வழியாக இறங்கிக் கொண்டே இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிசுக்கை வேறு எதனோடும் சம்பந்தப்படுத்துவதில்லை. அல்லாஹு தாலா ரிசுக்கை ஈமான் உள்ளவர்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை தருவான், ஈமான் இல்லாதவர்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை தருவான். தொழுகை தொழுகை நோன்பு போன்ற இன்ன பிற இபாதத்துகள் செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை தருவான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிசுக்கை வேறு எதனோடும் அல்லாஹ் தொடர்பு படுத்தவில்லை. ஈமானோடு, ஷிர்கோடு, குஃப்ரியத்தோடு, பித்அத்தோடு, வேறு எதனோடும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வேறு எதனோடும் தொடர்பு படுத்தவில்லை. ரிஸ்க் வழங்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வினுடைய. எனவேதான் ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வழங்கினான், ஹாமானுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வழங்கினான், ஷத்தாத் மன்னனுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வழங்கினான், காரூனுக்கு ரிஸ்கை வழங்கினான், அபூஜஹலுக்கு ரிஸ்கை வழங்கினான். காரணம் என்ன தெரியுமா? ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த பாதையை, அந்த விஷயத்தை வேறு எதனோடும் அல்லாஹ் சம்பந்தப்படுத்துவதில்லை. அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்கும் குஃப்ரியத்திலே இருப்பவர்கள் ரிஸ்க் அவனுடைய பொறுப்பு. இது அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இரண்டு விதமான மலக்குமார்கள் இறங்குறாங்க. பகல் பொழுது முழுவதும் ஒரு சில மலக்குமார்கள், இரவு பொழுதிலே ஒரு சில மலக்குமார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? இரவு விடிய விடிய நம்முடைய நன்மையான பாவமான காரியங்களை எழுதக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் காலை ஃபஜர் தொழுகையிலே, இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜர் தொழுகையிலே ரெண்டு விதமான மலக்குமார்களும் சந்தித்துக் கொள்வார்கள். யார் தெரியுமா? பகலுக்கு உரிய மலக்குமார்கள் ஃபஜர்ல வருவாங்க, இரவிற்குரிய மலக்குமார்கள் ஃபஜர் தொழுகையில ஃபஜர் தொழுகையை முடிச்சுட்டு அல்லாஹ் இடத்துல போவாங்க. இப்படி இரண்டு மலக்குமார்களும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய தொழுகை தான் காலை ஃபஜருடைய தொழுகை. சரியா? அப்போ இரவு நேரத்திலே நம்மை கண்காணித்து வந்த அந்த மலக்குமார்கள் இரவு நேரத்திலே நம்மால் நிகழ்ந்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே தான் ரிசுக்கை அல்லாஹ் கொடுத்து அனுப்புகிறான். பாவத்தை கொண்டு போய் இவங்க அல்லாஹ் இடத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அதே மலக்குமார்களிடத்திலே தான் அல்லாஹ் நமக்கான ரிசுக்கை கொடுத்து திரும்ப அனுப்புகிறான் பகல் டியூட்டிக்கு. என்ன தெரிகிறது என்று சொன்னால், ரிசுக்கினுடைய விஷயத்தை அல்லாஹ் வேறு எதனோடும் சம்பந்தப்படுத்துவதில்லை. ஈமானோடு, குஃபரோடு, ஷிர்கோடு வேறு எதனோடும் சம்பந்தப்படுத்துவது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் வழங்கக்கூடிய ரிசுக்கினுடைய விஷயம் இருக்கிறதே ரொம்பவும் ஆச்சரியகரமானது. அவன் எப்படி ரிசுக்கை வழங்குகிறான், யாருக்கு எப்பொழுது எவ்வளவு வழங்குகிறான், எவ்வளவு வழங்க வேண்டும், எவ்வளவு வழங்கினால் அவன் இப்படி இருப்பான் என்பதை குறித்தான விஷயம் என்பது அல்லாஹுக்கு தெரிந்த விஷயம், அல்லாஹ்வே அறிந்த விஷயம். அவனுக்கு தெரியும் ரிஸ்கை எவ்வளவு தர வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே நடந்த ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடற்கரை ஓரத்தில் இருந்தாங்களாம். கடற்கரை ஓரத்தில் இருக்கும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு காட்சியை பார்க்குறாங்க. என்ன காட்சின்னு சொன்னா, ஒரு எறும்பு ஒன்று வருது. அந்த எறும்பினுடைய வாயில அது ஒரு விதமான இலையை இலையை இலை தலை இருக்கிறது, ஒரு விதமான செடியை இலையை அதனுடைய வாயில வைத்திருக்கிறது. கடற்கரை ஓரத்தில் அது வருது. வந்த உடனே கொஞ்ச நேரம் நின்று அது சப்தமிடுகிறது. உள்ளே இருந்து ஒரு தவளையாகப்பட்டது வருகிறது. அந்த தவளையினுடைய முதுகிலே இந்த எறும்பாகப்பட்டது சவாரி செய்கிறது. சவாரி செய்து போகிறது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த எறும்பு வந்து திரும்ப அந்த தவளை வந்து அந்த எறும்பை கொண்டு வந்து கரையோரத்தில் இறக்கி விடுது. இது போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா எல்லா எறும்பினுடைய பாஷைகளை தெரிந்தவர்கள், பறவையினுடைய பாஷைகளை தெரிந்தவர்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், என்னப்பா நடக்குது, நீ வந்த நின்ற தவளை வந்துச்சு, அதனுடைய முதுகுல ஏறின, கொஞ்ச நேரம் ஆச்சு, திரும்ப வந்துச்சு, அது உன்னை தரையில் இறக்கி விட்டுச்சு, நீ பாட்டு போயிட்டியே, என்ன நடக்குது இங்கே என்பதாக கேட்ட நேரத்தில் அந்த எறும்பு சொன்னிச்சான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், அந்த கடையிலுடைய கடலினுடைய ஆழத்தில் ஒரு பாறையில் ஒரு புழு ஒன்று இருக்கிறது, அந்த புழுவுக்கு கண்கள் தெரியாது. எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நாளும் காலை பொழுதிலேயும் மாலை பொழுதிலேயும் அதற்கு ரிசுக்கு வழங்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் என்னிடத்திலே தந்திருக்கிறான். நான் என்ன செய்வேன், அப்படியே அந்த கடலிலே பயணித்து அந்த நான் வாயிலே கொண்டு போகக்கூடிய அந்த அழகிலே கொண்டு போகக்கூடிய அந்த இலையை அந்த கண் தெரியாத புழுவிற்கு உணவாக தந்துவிட்டு நான் திரும்ப வந்திருக்கிறேன். அது அந்த இலையை அது உணவாக அதுக்கு கிடைத்த உடனேயே சுப்ஹானமை யரானி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும். நான் கடலாழத்திலே வசிக்கிறேன், என்னுடைய இருப்பிடத்தையும் கூட அல்லாஹ் அறிகிறான், எனக்கும் கூட அவன் ரிஸ்கை வழங்குகிறான், என்னை அவன் நினைவு கூறுகிறான், என்னை அவன் மறக்கவில்லை என்று அந்த கடல் ஆழத்திலே இருக்கக்கூடிய அந்த புழு தன்னுடைய ரிசுக்கை பெற்றுக்கொண்ட உடனே அல்லாஹுவை புகழும். அந்த புகழ்ச்சியை நான் காது தாழ்த்தி கேட்டதற்கு பிறகு கரைக்கு வந்துடுவேன்னு சொன்னிச்சான் அந்த எறும்பு. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரிசுக்கு வழங்கக்கூடிய விதம் இருக்கிறதே ஆச்சரியகரமானது.
அவன் ரிசுக்கு வழங்கக்கூடிய விஷயம் நமக்கு தெரியுமேயானால், அந்த நுட்பம் நமக்கு தெரியுமேயானால், அல்லாஹுக்கு பாவம் செய்யக்கூடிய, துரோகம் செய்யக்கூடிய மனம் என்பது நமக்கு வராது. அல்லாஹுவை புகழத்தான், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யத்தான் நாம் முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் வழங்கக்கூடிய ரிசுக்கினுடைய நுட்பத்தை விளங்கி அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.